ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் முந்தைய ஆண்டு தேர்வு வினாத்தாட்களில் கேட்கப்பட்ட தமிழ் வினா விடைகள் தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரி பதினொன்றாம் தேதி நடந்த ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் இரண்டில் கேட்கப்பட்ட தமிழ் வினா விடைகள் அறுபது கேள்வி பதில் இதில் பார்க்க போகிறோம். எடுத்தல் படுத்தல் நலிதல் உழப்பில் திரிபும் தத்தமிழ் சிறிது உளவாகும் எனும் நூற்பா இடம்பெற்றுள்ள நூல் எது? நன்னூல். டேஷ் பொருளில் வரும் வியங்கோள் வினைமுற்று தன்மை இடத்தில் வராது. விதித்தல் பொருளில் வரும் வியங்கோள் வினைமுற்று தன்மை இடத்தில் வராது. இதோட நான்காவது முறை இந்த கேள்வி கேட்குறாங்க. பூஜ்ஜியங்களின் சங்கிலி என்ற கவிதை நூலின் ஆசிரியர் சிற்பி பாலசுப்பிரமணியம். சரியானதை தேர்ந்தெடுக்கவும். இது பழமல்ல இவை பழங்கள் அன்று, இது பழமன்று இவை பழங்கள் அன்று, இதை மாதிரி ஒருமை பன்மை தவறான சொற்களை கொடுத்துருக்காங்க. அதில் எது சரியானது அப்படின்னு தேர்ந்தெடுக்க சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இது பழம் அன்று இவை பழங்கள் அல்ல, இதுதான் சரியானது. கொல்களிறு எவ்வகை தொகை நிலை தொடர்? வினைத்தொகை. சேயோன் மேய மைவரை உலகம் என்று உரைக்கும் நூல் தொல்காப்பியம். முன்னாடி போன ரெண்டு வீடியோலையும் சொன்ன மாதிரி தினமுமே இந்த ஆசிரியர் தகுதி தேர்வு நடந்த ஒரு ஒரு நாளுமே தொல்காப்பியம் சார்ந்த ஒரு வினா வந்து கட்டாயமாக இடம்பெற்றிருக்கு. மருக்கொழுந்து நட்டான் என்பதன் ஆகு பெயர் தொழிலாகு பெயர். அறிவும் ஒழுக்கமும் யாண்டுணர்ந்தனன் கொள் என்ற வரி இடம்பெறும் இலக்கியம் நற்றிணை. நட்பு கோட்படலம் கம்பராமாயணத்தில் எக்காண்டத்தில் இடம்பெறுகிறது? கிட்கிந்தா காண்டத்தில் இடம்பெறுகிறது. திருவல்லிக்கேணி ஆறு என்று அழைக்கப்படும் ஆறு அடையாறு. காட்டின் மூலவர் என அழைக்கப்படும் விலங்கு யானை. இருள் நீங்கி இன்பம் பயக்கும் மருள் நீங்கி மாசறு காட்சி அவர்க்கு. இக்குறளில் உள்ள தோன்றா எழுவாய் சொல்லை கூறுக. காட்சி. புலன் என்னும் இலக்கிய வகையை குறிப்பிடும் இலக்கண நூல் தொல்காப்பியம். புலன் என்னும் இலக்கிய வகையை குறிப்பிடும் இலக்கண நூல் தொல்காப்பியம். சங்க இலக்கியத்தில் கலித்தொகையில் செறிவு எனப்படுவது கூறியது மறாமை பாடல் வரியின் பொருள் யாது? முன் சொன்ன வாக்கை மறுக்காமல் காப்பாற்றுதல். ஆசாரக்கோவையின் ஆசிரியர் பெருவாயின் முள்ளியார். திரியோக மருந்து என்று நீலகேசி குறிப்பிடுவது எதனை? நல்லறிவு, நற்காட்சி, நல்லொழுக்கம். கூற்று ஒன்று. எகரத்தை முதல் எழுத்தாக கொண்ட குற்றியலிகரத்தில் உள்ள உகரம் இகரமாக மாறும். அது தவறு. இந்த இகரம் தனக்குரிய ஒரு மாத்திரை அளவிலிருந்து அரை மாத்திரையாக குறைந்து ஒலிக்கும். அது சரி. பெருங்கடல் வேட்டத்துச் சிறுகுடி பரதவர் இருங்கழி செருவின் உழாஅது செய்த. உழாஅது எனும் சொல்லின் இலக்கண குறிப்பு செய்யுளிசை அளபெடை. யானை சவாரி என்ற நூலின் ஆசிரியர் பாவண்ணன். தண்ணிய அமுதால் எங்கள் கோபத்தீ தணிந்தது என்னா. தண்ணிய அமுதால் எங்கள் கோபத்தீ தணிந்தது என்னா. ஆத்திரம் கண்ணை மறைத்திடும்போது அறிவுக்கு வேலை கொடு. மேற்கண்ட வரிகளை பாடியவர் ஆலங்குடி சோமு. அஞ்ஞாடி எனும் புதினத்தின் ஆசிரியர் பூமணி. புலி சேர்ந்து போதிய கல்லலை போல ஈன்றா வயிறோ இதுவே என்று கூறியவர் காவற்பெண்டு. விகுதி தனியே வராமல் துணையாக பெற்று வருவதன் பெயர் எழுத்துப்பேறு. தவறான ஒன்றை தேர்ந்தெடுக்கவும்னு சொல்லி நாலு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. வருமொழி நகரமாயின் லகரம் நகரமாக மாறுவதோடு நகரமும் நகரமாக மாறும். ஏ ர ழ ஒற்று ஒற்றுகள் மட்டுமே ஈரொற்றாய் வரும், மற்றவை அளபெடுத்தால் மட்டுமே வரும். லகரத்தை தொடர்ந்து மெல்லினம் வரின் லகரம் நகரமாய் திரிவதுண்டு அப்படின்றது தவறு. தனி குறிலை அடுத்து ரகர ஒற்றுவரின் அதனை தமிழ் இயல்புக்கேற்ப திருத்தி எழுத வேண்டும். மற்ற மூணும் சரியான வாக்கியங்கள். இச்சொற்களுக்குரிய சரியான இலக்கண குறிப்பினை தேர்வு செய்க. அரண் ஈற்றுப்போலி. நாவின் நுனி அன்னத்தில் நாவின் நுனி அன்னத்தின் நுனியை பொருத்துவதால் பிறக்கும் எழுத்துக்கள் இச் இஞ்ச். மீனோடு நெற்குவையி மீசையம்பியின் மனை மறுக்குந்து. இத்தொடர் இடம்பெற்ற நூல் புறநானூறு. கீழ்கண்ட பெண் புரட்சியாளர்களில் ரெண்டாயிரத்தி பதினான்கில் நோபல் பரிசு பெற்றவர் யார்? இவங்க எல்லாருமே பெண் புரட்சியாளர்கள் தான். கைலாஷ் சத்யார்த்தி அப்படின்றவர் வந்து ஒரு ஆண். ஆனால் அவரோட சேர்ந்து மலாலா யூசுப் வந்து பெண் புரட்சியாளர். அப்போ ரெண்டாயிரத்தி பதினாலில் மலாலாவும் கைலாஷ் சத்யார்த்தியும் தான் நோபல் பரிசு வாங்கினாங்க. கைலை கலம்பகம் எனும் நூலின் ஆசிரியர் செய்குதம்பி பாவலர். கருங்கடலும் கலைக்கடலும் எனும் தலைப்பில் பயண இலக்கிய நூலை எழுதியவர் தி ஜானகிராமன்.
ஆடுகொடி வளர்தமிழ் இரண்டும் வினைத்தொகைகள்னு சொல்லியிருக்கிறாங்க கூற்று ஒன்றில். வினைத்தொகையை காலம் கறந்த பெயரெச்சம் என்பர் அப்படின்றது கூற்று ரெண்டு. ரெண்டுமே சரி. கூற்று ஒன்றும் சரி, கூற்று ரெண்டும் சரி. உவர்மண் நிலத்தில் தோண்டப்படும் நீர்நிலையின் பெயர் கூவல். கேணி அப்படின்றது மக்கள் குடிநீருக்காக தோண்டுவது. ஊருணி அப்படின்றது மக்கள் குடிநீருக்காகவும் விலங்குகளின் கால்நடைகளின் நீ நீர் தே நீர் தேவை தீர்ப்பதற்காகவும் தோன்றுவது. உரை கிணறு அப்படின்றது சுடுமணலில் கிணறு தோண்டுவது. இதில் வந்து உவர்மண் நிலத்தில் தோண்டப்படும் நீர்நிலை வந்து கூவல். உயிர்த்தொடர் குற்றியலுகரத்தை குறிக்கும் சொல்லை கண்டறிக. முரடு பிளஸ் காளை முரட்டுக்காளை. சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி எனும் தன் வரலாற்று நூலின் ஆசிரியர் சலீம் அலி. பொருந்தாதவற்றை தேர்ந்தெடுக்கவும். கானடை என்பது டேஷ். கான் அடை காட்டை அடைதல், காட்டுக்கு நடத்தல், காட்டை சேர்தல், காலால் நடத்தல், இது எல்லாமே அதுக்கு பொருத்தமானது. பொருந்தாதது எதுனா கண்டடைதல். விருத்தப்பாவால் இயற்றப்பட்ட முதல் காப்பியம் சீவக சிந்தாமணி. சரியான தொ தொடரை கண்டறிக. அதாவது ஒரே வார்த்தைகள் தான் மாற்றி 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 போட்டிருக்கிறாங்க. கரெக்டான வாக்கியமாக எது இருக்கோ அதை கண்டுபிடிக்கணும். ஃபோர்த்து ஒன் தான் சரியாக இருக்கும். பொங்கல் பொங்கி வருவது போல வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கி பெருகும் அப்படின்றது சரியான தொடர். கல்லும் உலோகமும் செங்கல்லும் மரமும் என தொடங்கி சிற்பத் தொழிலின் பத்து உறுப்புகள் குறித்து கூறும் நூல் திவாகர நிகண்டு. வாய்க்கால் மீன்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டில் பெற்ற பரிசு தமிழ் வளர்ச்சித்துறையின் சிறந்த நூல் பரிசு. அமைச்சர்களை காவிதி மாக்கல் என்றவர் மாங்குடி மருதனார். சங்க காலத்தில் தகடூர் என்று அழைக்கப்பட்ட ஊர் இன்று தர்மபுரி என்று அழைக்கப்படுகிறது. புதிய அழகுகள் சேர்ப்பவர்களே ஒரு மானுடத்தின் வேண்டுகோள் என வேண்டுபவர் தேனரசன். இரண்டு அடைமொழிகளை கொண்ட பத்துப்பாட்டு நூல் நெடுநல்வாடை. உப்புக்கடலை குடிக்கும் பூனை எனும் நூலை எழுதியவர் கன்னிவாடி ஸ்ரீரங்கராயன் சிவ சிவகுமார். கண்ணெழுத்து படுத்த எண்ணு பல்பொதி இத்தொடர் பயின்று வரும் நூல் சிலப்பதிகாரம். நறுந்தொகை என அழைக்கப்படும் நூல் வெற்றி வேற்கை. தூங்கி விழுந்தால் பூமி உனக்கு படுக்கையாகிறது, விழித்து நடந்தால் அதுவே உனக்கு பாதையாகிறது என்ற கவிதைக்கு சொந்தக்காரர் யார்? மு. மேத்தா.
இனிமையும் நீர்மையும் தமிழெனல் ஆகும் என்று குறிப்பிடும் நூல் பிங்கள நிகண்டு. இதோட இந்த கேள்வி மூணாவது முறையாக வருது. கல்வி என்பது வருவாய் தேடும் வழிமுறை அன்று. அது மெய்மையை தேடலும் தேடவும் அறநெறியை பயிலவும் மனித ஆன்மாவுக்கு பயிற்சி அளிக்கும் ஒரு நெறிமுறையாகும். இந்த கூற்று யாருடையது? விஜயலட்சுமி பண்டிட். வறண்ட வாழ்வு துளிர்க்க மழை போல் வந்தாய் நீ. இந்த பாடலில் பயின்றுள்ள உவமையின் வகை பயன் உவமை. தவறான இணையை கண்டுபிடிக்கவும். மார்பு இடைத்தொடர் குற்றியலுகரம், அரசு உயிர்த்தொடர் குற்றியலுகரம், பசு வன்தொடர் குற்றியலுகரம் அப்படின்றது தவறான இணை. சாகும்போதும் தமிழ் படித்து சாக வேண்டும் என்றன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்று கூறியவர் சச்சிதானந்தன். ஐநா அவையின் முதல் பெண் தலைவர் விஜயலட்சுமி பண்டிட். வடக்கு வீதி எனும் சிறுகதை தொகுப்புக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் இலங்கை அரசின் சாகித்ய பரிசை பெற்றவர் அ. முத்துலிங்கம். செக் நாட்டை சேர்ந்த நாடக ஆசிரியர் காரல் கபக். உலக பெருந்தமிழர் என போற்றப்படுபவர் இரா இளங்குமனார் இளங்குமரனார். உலக பெருந்தமிழர் என போற்றப்படுபவர் இரா இளங்குமரனார். வாழையும் கமுகும் தாழ்குலைத் தெங்கும் மாவும் பலாவும் சூழடுத்தோங்கி தென்னவன் சிறுமலை திகழ்ந்து தோன்றும். இப்பாடலடிகள் இடம்பெற்றுள்ள நூல் சிலப்பதிகாரம். மாமல்லபுரத்தில் இடம்பெறாத இடங்களை தேர்வு செய்க. குகை கோயில், ஒற்றைக்கல் கோயில், குடைவரை கோயில் எல்லாமே மாமல்லபுரத்தில் இருக்கிறது தான். தட்சிணமேரு மாமல்லபுரத்தில் இடம்பெறாது. உண்டாலம்மை இவ்வுலகம் இந்திரர் அமிழ்தம் இயைவதாயினும் இனிது என தமியர் உண்டலும் இலரே எனும் புறநானூற்று பாடலின் ஆசிரியர் கடலுள் மாய்ந்த இளம்பெருவழுதி.